வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, அன்பு சகோதரிகளே மற்றும் உலகவாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இடம்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள குருவராஜப்பேட்டை அப்படின்ற ஒரு அருமையான ஒரு கிராமம். இந்த கிராமம் அதாவது கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்ல போனால் அரக்கோணத்திலேருந்து சோளிங்கர் வரம் மெயின் ரோட் டச் வரும் அந்த குருவராஜப்பேட்டைன்ற ஒரு ஊர். சாலை வழியாக வருவாங்க. அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் அமை தொலைவில் இந்த கிராமம் அமைந்துள்ளது. ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடலாம் நம்ம அரக்கோணத்துலேருந்து இந்த ஸ்பாட்டுக்கு. ரெண்டு ஏக்கர் அருமையான அற்புதமான ஒரு விவசாய நிலம். காலி ட்ரை லேண்டில் தான். எந்த ஒரு இலவச மின்சார வசதியோ போர் வசதியோ எதுவும் கிடையாது. இதெல்லாம் முன்னாடி வர வழி வந்து பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட் போட்ட வீட்டு மனைகள். இங்கெல்லாம் வீட்டு மனையெல்லாம் போட்டு விற்றுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம செல்லக்கூடிய இந்த பாதை யாருக்கும் ஒரு உரிமையற்ற ஒரு பாதை, அரசாங்கத்துக்கு ஒப்படைக்கப்பட்ட ஒரு பாதை. அந்த பாதையை தான் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம போகிற பாதை மொத்தமே அரசாங்கத்துடைய பாதை. டிடி டிடிசிபி லேஅவுட் போடுறவங்க இந்த பாதையை ஒப்படைச்சா தான் அவங்களுக்கு வந்து அப்ரூவ்டே கொடுப்பாங்க. நேராக நம்ம நிலத்தாண்டத்தை போய் விட்டுது நம்ம பாதை. இதுக்கான எஃப்எம்பி ஸ்கெட்ச் போது கூட நம்ம கையில் எல்லாமே தெளிவாக இருக்குது. ஒரு சென்டின் விலை வெறும் பதினாறாயிரம் ரூபாய். அதாவது ஒரு ஏக்கரின் விலை பதினாறு லட்சம் மட்டுமே. ரெண்டு ஏக்கர் விற்பனைக்கு தயார் நிலையில் உள்ளது. தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து ஒரு தொண்ணூற்றி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும், அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள ஒரு விவசாய நிலம். யாராவது விலை கம்மியில் ஒரு ரெண்டு ஏக்கர் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த இடத்த வந்து பார்க்கலாம். சைட் விசிட் வந்து பாருங்கள். இந்த இடம் தாராளமாக உங்களுக்கு பிடிக்கும். பா இடத்த நம்ம வாங்கிட்டு இடம் கொஞ்சம் ஒரு போரு ஒரு சர்வீஸ் ஒன்று மட்டும் ஒன்று பண்ணிவிட்டு சூப்பராக ஒரு ஃபார்மிங் பண்ணலாம். ஏன்னா முன்னாடி வந்து வீட்டு மனைகள் கட்ட ஆரம்பிக்கிறாங்கனாலே வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம இடத்துடைய மதிப்பு ஆட்டோமேட்டிக் கூடிடும், சொல்ல வேண்டிய அவசியங்கள் இல்லை. நல்லா ஸ்கொயராக அருமையாக இருக்குது. கொஞ்சம் பேர் கொஞ்சம் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம எப்படி இருந்தாலும் ஒரு வீட்டு மனையை போட்டிருக்காங்கன்னா கண்டிப்பாக வீடு கட்டாமலாம் இருக்க மாட்டாங்க. எவ்வளோ வீட்டு மனைகள் இருக்குது பாருங்கள். அதனால் கண்டிப்பாக வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டா நம்ம இடத்துடைய மதிப்பு கண்டிப்பாக கூடிடும். நமக்கு அழகாக பாதையோடு நம்ம உள்ள லாரியே உள்ளே கொண்டு எடுத்துன்னு போகலாம், பஸ்ஸு லாரி உள்ளே எடுத்துன்னு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு பொது பாதையோடு அமைந்திருக்கக்கூடிய குருவராஜப்பேட்டை அப்படின்ற கிராமத்தில் நம்ம விவசாய நிலத்தை பார்த்துட்டு இருக்கோம்.
சைட் விசிட் வந்து பாருங்கள். இடம் உங்களுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக பிடிக்கும். பதினாறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஏன்னா கம்மி பண்ண முடிஞ்சால் கம்மி பண்ணி தரேன் சார். இல்லை எனக்கு இன்னும் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் எக்ஸ்ட்ரா வேணும் சார், எடுத்து கொடுங்க சார். ஆனால் இதுக்கு பின்னாடியும் சில காலி இடங்கள் இருக்குது. அது வேணுனாலும் எக்ஸ்ட்ரா வேணாலும் இடத்த வாங்கி தரத்துக்கு நான் தயார் நிலையில் இருக்கிறேன். ரெண்டு ஏக்கர் எனக்கு பத்தாது சார், இன்னும் ரெண்டு மூணு ஏக்கர் எக்ஸ்ட்ரா வேணும் சார் அப்படின்னாலும் வாங்கி தரேன் நான். நல்லா ஸ்கொயராக நாலு பக்கம் நாலு கல் போட்டு ரொம்ப அற்புதமாக நட்டு வச்சுருக்காங்க இடத்த. இந்த பாருங்க, நம்ம இடத்தான நேராக வந்துட்டோம். இது வரைக்கும் வந்தது புது பாதை, யாருக்கும் ஒரு உரிமையற்ற பாதை. இந்த பாருங்கள், இதான் வந்து பாதை, நம்ம வந்த பாதை. இப்போ நாலு பக்கம் நாலு கல் நட்டு வச்சுட்டு ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்கு பார்த்தீங்கன்னா. இந்த பாருங்கள், அழகாக ஜம்முன்னு அழகாக அப்படி வருது. அதை லாஸ்ட்டில் அங்கே ஒரு கல் இப்படி வந்து நீட்டாக இப்படி வந்து இந்த கல், இந்த கல்லானது இந்த கல், அவ்வளோதான். நாலு பக்கத்து நாலு கல் நட்டு வச்சுட்டு ரொம்ப அற்புதமாக ஒரு நீட்டாக இருக்க இடம். நல்லா அழகாக ரெண்டு ஏக்கர் முழுவதும் அளந்து அழகாக கல் போட்டு வச்சுருக்காங்க. இடத்த சைட் விசிட் நீங்கள் பார்க்கும்போது ஒரு கிளியர் பிக்சர் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. ஒரு முன்னாடியில் வந்து டிடிசிபி அப்ரூவல் ஏற்பட்ட வீட்டு மனைகள் நல்லா நல்லா ஜம்முன்னு இடம் விற்றுட்டு நல்லா ஒரு ஐநூறு அறநூறு ஃப்ளாட்டுக்கு மேலே போட்டிருப்பாங்க. இதுதான் பாதை, யாருக்கு உரிமையற்ற பாதை. அப்படி வந்தால் நம்ம அங்கேருந்து அப்படி வந்து காரில் வந்து இப்படி வந்துட வேண்டியது தான். இந்த பாதை யாருக்கு உரிமை, நம்ம நிலம் அப்படியே வந்துச்சு. இது வந்து எஃப்எம்பி ஸ்கெட்சிலே கொடுத்துட்றாங்க. பின்னாடி இருக்கிற நிலத்துக்கு வழிப்பாதை இருக்குதுன்னு சொல்லிட்டு எஃப்எம்பி ஸ்கெட்சிலே கொடுத்துட்றாங்க. இந்த பாதையும் அரசாங்கத்துக்கு ஒப்படைக்கப்பட்ட ஒரு பொது பாதை. அதனால் யார் வேணா வரலாம், யார் வேணால் பின்னாடி இடங்கள் வேணாலும் எடுத்து அந்த முள் மரம்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து தரேன். இப்போதைக்கு ரெண்டு ஏக்கர் மட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வாங்க இடத்த வந்து பாருங்கள். இடம் உங்களுக்கு பிடிக்கிற பட்சத்தில் ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன பார்த்து பண்ணித்தரேன். இந்த விவசாய நிலம் திருவள்ளூர், காட்பாடி, வாலாஜா ரோடு, ஆற்காடு, வாலாஜா இவங்க பக்கத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு இந்த இடம் நல்லாயிருக்கும். வந்து போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ட்ரெயினில் வந்து போயிட்டு இது கல், அங்கே ஒரு கல் இருக்குங்களா, அந்த கல், இந்த கல், இந்த பக்கத்து கல், அழகாக ஜம்முன்னு நாலு பக்கம் நாலு கல் நட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. சூப்பராக வந்து பாருங்கள். இடத்த பற்றி மேலே என்ன தகவல் வேணாலும் கால் பண்ணுங்கள், பேசுவோம். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்களின் நண்பன் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.